Chennai, Tiruvallur, Kanchipuram மாவட்டங்களில் கடந்த 3 நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் சென்னை மாநில அவசர கால செயல்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் தீபா வழங்க கேட்கலாம். வணக்கம் தீபா, இந்த துணை முதலமைச்சர் ஆய்வு குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது உள் மாவட்டங்களில் தற்போது இருக்கிறது. இதனால் பார்த்தீர்களானால் அதனுடைய தாக்கம் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் டெல்டா பகுதிகளிலும் தற்போது விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. இதையொட்டி பார்த்தீர்கள்னா இந்த டித்வா புயலால் 5 நாட்களாக தமிழகம் முழுவதுமே பார்த்தீர்கள்னா அதிக அளவு பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து 3 நாட்களாக மாநில அவசர கால செயல்பாட்டு மையத்துக்கும் மாநகராட்சிக்கான அந்த கட்டுப்பாட்டிற்கும் துணை முதலமைச்சர் இரவும் சரி பகலும் சரி ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தமிழகத்தில் எந்த அளவுக்கு இந்த பாதிப்புகள் இருக்கிறது என்பது குறித்து அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மூலமாகவும் அந்த அதிகாரிகள் மூலமாகவும் தற்போது கேட்டறிந்து வருகிறார். இதனை தொடர்ந்து தற்போது இந்த விட்டு விட்டு மழை பெய்தாலும் டெல்டா மாவட்டங்களும் சரி சென்னையிலும் எந்த அளவுக்கு பாதிப்பு உள்ளாகிறது என்பது குறித்து தற்போது அதிகாரிகளிடம் தற்போது துணை முதலமைச்சர் கேட்டு வருகிறார். இதைத் தொடர்ந்து குறிப்பாக சென்னை முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் இன்று காலை முதல் விட்டு விட்டு மழை பெய்தாலும் கடந்த 4 நாட்களாக இடைவிடாத மழை பெய்த போதிலும் தற்போது 22 சுரங்கப்பாதைகளும் அந்த மாநகராட்சியில் உள்ள பகுதிகளில் எந்த இடத்திலும் நீர் தேங்கவில்லை என்பது குறித்தும் அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். சென்னையில் மட்டும் இல்லாமல் சென்னை சுற்றுப்புறத்தில் உள்ள அந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட அந்த மாவட்டங்களில் உள்ள பகுதிகளிலும் சாலையில் நீர் தேங்காமல் உடனுக்குடன் மாநகராட்சி பணியாளர்கள் அந்த பணிகளை மீட்டு வருவதாகவும் தண்ணீர் தேங்காத வகையில் போக்குவரத்து எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையிலும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்போது துணை முதலமைச்சரிடம் அந்தந்த அதிகாரிகள் தற்போது தெரிவித்து வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் சென்னை மட்டுமில்லாமல் டெல்டா பகுதிகள், உள் மாவட்டங்களான மதுரை, சேலம் உள்ளிட்ட அந்த பகுதிகளிலும் எப்படி மழை பெய்து வருகிறது, இதனுடைய தாக்கம் இருக்கிறதா என்பது குறித்தும் அந்த அவசர கால செயல்பாட்டு மையத்தில் தற்போது கேட்டு வருகிறார். அங்கு ஆங்காங்கே, அதாவது குறிப்பாக சென்னை மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களில் மழை பெய்வதால் தண்ணீர் தேங்காமல் இருக்கிறது. அப்படி தண்ணீர் தேங்கினால் உடனடியாக அந்த கட்டுப்பாட்டு அறைக்கு செய்தி வந்தவுடன் அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்த வரைக்கும் என்ன அளவுக்கு பாதிப்பு இருக்கிறது என்பது குறித்தும் அவர் கேட்டறிந்தார். சென்னை மாநகராட்சி பொறுத்தவரை ஆங்காங்கே முகாம்கள், அதாவது உணவு முகாம்கள் அமைக்கப்பட்டு தற்போது வரை இன்று காலை வரை 2,74,600 பேர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டுள்ளதாகவும், இது மட்டுமல்லாமல் மருத்துவ முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் எந்த பாதிப்பும் இல்லாமல் போர்க்கால அடிப்படையில் தற்போது சென்னை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் துணை முதலமைச்சரிடம் அந்த அதிகாரிகள் தெரிவித்து வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் சென்னையில் 103 மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்களும், அது மட்டும் இல்லாமல் இது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகராட்சியில் மட்டும் ஆயிரக்கணக்கில் அந்த பணியாளர்கள் தொடர்ந்து வந்து பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும், எந்த இடத்திலும் நீர் தேங்காமல் இருப்பதற்கான அந்த பணிகளையும் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் அந்த அதிகாரிகள் துணை முதலமைச்சரிடம் தெரிவித்து வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் மற்ற பகுதிகள், குறிப்பாக டெல்டா பகுதிகளில் இந்த டித்வா புயலால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது, இந்த நெல் பயிர்கள் எந்த அளவுக்கு சேதமடைகிறது, எவ்வளவு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்தெல்லாம் அதிகாரிகளிடம் வந்து கேட்டறிந்திருக்கிறார். வெறும் டெல்டா பகுதிகளில் நெல் பயிர் மட்டுமல்லாமல் பயிர் சேதம் மட்டுமல்லாமல் கால்நடைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது, இதற்கான என்ன மாதிரியான பணிகள் நாம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்தும் அந்த அதிகாரிகள் துணை முதலமைச்சர் தெரிவித்து வருகின்றனர். தற்போது வரை சென்னை மட்டுமில்லாமல் இந்த உள் மாவட்டங்களில் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து உள் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ளதால் அதிக அளவில் மழை இல்லாமல் விட்டு விட்டு மழை பெய்தாலும் தற்போது அந்த நிவாரண முகாம்களும் சரி உணவு முகாமும் தயார் நிலையில் உள்ளதாகவும் துணை முதலமைச்சரிடம் தெரிவித்து வருகிறார்.